ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு ஏழு வகையான மிளகாய் இருக்குது. இது எல்லாமே வந்து பாரம்பரிய ரகங்கள். இதில் இப்போ பார்க்குறது வந்து நெய் மிளகாய். நல்லா பெருசு பெருசாக இருக்கும், ரொம்ப காரமாகவும் இருக்கும். இதில் வந்து மஞ்சள் வண்ணத்துலேயும் சிவப்பு வண்ணத்துலேயும் இருக்குது. இந்த மிளகாய் வந்து அவ்வளோ அழகாக தக்காளி பழம் மாதிரி இருக்குது. இது ஃபஸ்ட்டு வந்து பச்சை கலரில் வந்து காய்ச்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து கருப்பு கலர் மேலாச்சு. கொஞ்ச நாளில் இப்போ வந்து சிவப்பு கலர் ஆகிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, செரி டொமேட்டோ மாதிரி இருக்குது. இந்த மிளகாய் கருப்பு கலரில் மேல் நோக்கி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, காந்தாரி மிளகாய் மாதிரி. அப்புறமா அது வந்து சிவப்பு கலராக மாறிடுது. இது வந்து சம்பா மிளகாய், இது ரொம்ப நீளமாக இருக்குது. இதுவும் வந்து நிறைய காய்ச்சிருக்குது. மாடி தோட்டத்தில் எப்போவுமே வந்து மிளகாய் வந்து நல்லா காய்க்குது. பூச்சி நோயும் ரொம்ப கிடையாது, நல்லா காய்க்குது. இது எல்லாமே ஆர்கானிக்கில் தான் செஞ்சிட்ருக்கோம். இந்த மிளகா பாருங்கள், இதுவும் கருப்பு கலரில் இருக்குது, இது கீழ் நோக்கி இருக்குது. அடுத்த மிளகா வந்து இதுவும் சம்பா மிளகா மாதிரி சின்ன சைஸில் இருக்குது. அடுத்தது காந்தாரி மிளகாலே கொத்து கொத்தாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் மற்ற காய்கறிகள் பார்க்கலாம்.